இன்று இலங்கை முழுவதுமே ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுவதை பார்க்கின்றோம். ஒரு அரசியல் நோக்கத்திற்காக இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடக்கின்றனவா என்றால் ஆம், அதிலே நாம் மறுப்பதற்கு ஒன்றுமே இல்லை. நான் நேற்றைய தினம் மிக விரிவாக சொல்லியிருந்தேன், நல்ல நோக்கத்திற்காக, ஆனால் அதே சமயம் பொருத்தமற்ற நேரத்தில் அரசியல் நோக்கத்திற்காக நடக்கின்ற ஆர்ப்பாட்டமாகவே இவற்றை நாம் கருத முடிகின்றது. இத்தகைய சூழலில் இந்த ஆசிரியர்களினுடைய ஆர்ப்பாட்டம் மிக முக்கியமாக நேற்றைய தினம் அரச நிறுவனங்களில் பணிபுரிகின்ற இந்த 8ஆம் தேதியும் 9ஆம் தேதியும் ஆர்ப்பாட்டங்களை கவனத்தில் கொள்ளாது வேலைக்கு அமர்த்தப்பட்டவர்கள், வேலைக்கு சென்றவர்களுக்கான ஒரு சம்பள உயர்வு, விசேடமான ஒரு சர்டிபிகேட் வழங்குவதான தீர்மானத்தை ஜனாதிபதி அவர்கள் அறிவித்திருந்தார். உண்மையிலே அது மிகவும் முக்கியமான ஒரு உத்தியாக நான் இந்த இடத்தில் பார்க்கின்றேன். எனவே அத்தகைய நடவடிக்கைகள் மூலமாகத்தான் தேவையற்ற நேரத்தில் தேவையற்ற ஆர்ப்பாட்டங்கள் நடக்கின்ற போது அதனை கட்டுப்படுத்த முடியும் என்கின்ற ஒரு விடயம் மிகவும் புத்திசாதுரியமானது என்பதற்காக ஜனாதிபதியினுடைய முடிவினை நான் வரவேற்கின்றேன். அதே சமயத்தில் இன்னும் ஒரு புறமாக பார்க்கின்ற போதும் ஆசிரியர்கள் எனப்படுகின்ற எல்லா ஆசிரியர்களும் அல்லது அரசாங்கத்தினுடைய பணிபுரிகின்ற ஊழியர்கள் எல்லோருமே ஒரு அரசியல் நோக்கத்திற்காக செயற்படுபவர்கள் அல்ல. உண்மையிலே ஆசிரியர் குலாம் என்பது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னுடைய பிள்ளைகளைப் போலவே தன்னிடம் கல்வி கற்கின்ற பிள்ளைகளையும் பார்க்கின்ற ஒரு உயர்ந்த குலம் இந்த ஆசிரியர் குலம். எனவே இவர்களும் இந்த யூனியன்களினால் அரசாங்கம் சில நேரங்களிலே அத்துமீறிய யூனியன்களின் ஆர்ப்பாட்டத்தை கட்டுப்படுத்துவதை திணறுவது போலவே உண்மைக்குண்மையாக சேவகம் புரிகின்ற ஆசிரியர்களும் இவ்வாறான யூனியன்கள் ஒரு ஸ்ட்ரைக்கை அறிவித்திருக்கிறோம், நீங்கள் பாடசாலைக்கு செல்லக்கூடாது என்று அவர்களையும் த்ரெட் பண்ணுவதை பார்க்கின்றோம். அதை மீறி ஆசிரியர்கள் அதை மீறி ஆசிரியர்கள் பாடசாலைக்கு சென்றால் அல்லது ஏனைய அரசாங்கத்தினுடைய ஊழியர்கள் கடமைக்கு சென்றால் உங்களுக்கு எதிராக யூனியன் நடவடிக்கை எடுக்கும் என்று த்ரெட் பண்ணுகிற போது தன்னுடைய கடமை உணர்ச்சியையும் செய்து கொள்ள முடியாமல் வேலைக்கும் செல்ல முடியாமல் இவர்களிடம் அடிபணிந்து கொண்டு சில ஆசிரியர்கள் மிகவும் தடுமாற்றத்தில் இருப்பதை நாம் அறிகின்றோம்.
Honorable member, you have another 2 moments.
எனவே ஆசிரியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. உலகத்தினுடைய ஒவ்வொரு தேசத்தையும் நாம் எடுத்து பார்க்கிற போது ஆசிரியர் தொழில் என்பது மிக உயர்ந்த தொழிலாக இருக்கின்றது. உயர்ந்த சம்பளத்தின் ஊடாகத்தான் இன்று ஒவ்வொருவருடைய தொழிலும் மதிக்கப்படுகிற ஒரு சூழலில் மிக உயர்ந்த சம்பளம் ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் இந்த ஆசிரியர்கள் 2 தினங்களுக்கும் ஆசிரியர்கள் பாடசாலைகளுக்கு செல்வதற்கோ அல்லது ஏனைய அரசாங்க உத்தியோகத்தர்கள் செல்வதற்கோ முடியாமல் நடைபெற்ற இந்த யூனியன்களினுடைய ஸ்ட்ரைக்கில் அனைவரையும் அகப்பட்டு விடும்படியான ஒரு வேலையை செய்யாமல் கௌரவ ஜனாதிபதி அவர்களிடம் நான் கேட்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம், நாம் எடுக்கின்ற ஒரு தீர்மானம் இந்த ஆசிரியர் தொழிலுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடியதாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நாம் எடுக்கின்ற தீர்மானம் ஒரு சிலருக்கு நன்மை பயக்கக்கூடியதாகவும் ஏனையவர்களுக்கு அது அநீதியானதாகவும் மாறும்படியான எந்த ஒரு விடயத்தையும் செய்ய வேண்டாம். ஆசிரியர்களுக்கான சம்பள உயர்வு வழங்கப்படுகிற போது சகலரையும் கவனத்தில் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஆசிரியர்கள் மனமுவந்து பணிபுரிகிற போதுதான் நல்லதொரு சிறந்த எதிர்காலமுடைய இளைஞர்கள் அடுத்த தலைமுறைகள் உருவாக்கப்படும் என்பதை மிக வினயமாக கேட்டுக்கொள்வதோடு மிக முக்கியமான ஒரு விடயத்தை இங்கே ஞாபகப்படுத்தி முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன்.
Please conclude the speech, Honorable Member.
இந்த ஆசிரியர் இடமாற்றங்கள் தொடர்பான கொள்கைகள் வகுக்கப்பட வேண்டும். ஆசிரியர்களுக்கான புதிதான நியமனங்கள் வழங்கப்படுகின்ற போது ஒரு மாவட்டத்தில் ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகின்ற சூழலில் அந்த ஆசிரியர்கள் ஆண் என்றும் பாராது பெண் என்றும் பாராது வேறு வேறு மாவட்டங்களுக்கும் வேறு வேறு மாகாணங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். இதன் மூலமாக என்ன நடக்கின்றது என்றால், சாதாரணமாக அதிகஷ்ட பிரதேசத்தில் கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்களுக்கு 2500 ரூபாய், கஷ்ட பிரதேசத்தில் கற்றுக் கொடுப்பவர்களுக்கு 1500 ரூபாய் மேலதிக கொடுப்பனவு வழங்குகின்றோம். ஆனால் வேறு ஒரு மாவட்டத்தில் வேறு ஒரு மாகாணத்தில் பணிபுரிகின்ற ஆசிரியர்கள் 18,000 20,000 ஏன் அதைவிட அதிகமான பணத்தை அங்கே பணிபுரிவதற்காக செலவழிக்க வேண்டிய ஒரு சூழலில் எப்படி அவர்களுடைய வாழ்க்கையை நடத்துவது என்பது மிக முக்கியமான ஒரு கேள்விக்குறி.
Please conclude the speech, Honorable Member.
எனவே இந்த ஆசிரியர் இடமாற்றம் தொடர்பான ஒரு பாலிசியை உருவாக்கப்பட வேண்டும். அதே போன்று ஆசிரியர் நியமனம் வழங்கப்படுகின்ற போது மிக முக்கியமான சில தவறுகள் இங்கே விடப்படுகின்றது. ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகின்ற பிரதேசத்துக்கென்று தனியாக நீங்கள் ஆசிரியர்களை கோல் பண்ணுங்கள். வழமையாக நடக்கின்ற ஒரு விடயம், ஒரு மாவட்டத்தை எடுத்தால் அதுக்கு தலைநகரம் இருக்கும், குக்கிராமங்கள் இருக்கும். இங்கு ஆசிரியர்கள் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற போது நடக்கின்ற ஒரு விடயம் என்னவென்றால், வலயத்திலே எக்ஸஸ் ஆக இருக்கிறது என்று குறிப்பிட்ட பிரதேசத்திற்கு எந்த ஆசிரியர்களும் வழங்கப்படுவதில்லை. ஆனால் வலயத்தில் எக்ஸஸ் ஆக இருக்கும், அங்குள்ள சாதாரண கிராமங்களில் உள்ள பாடசாலைகளில் ஷோர்டேஜாக இருக்கும். வலயம் அதனை பேலன்ஸ் செய்வதில்லை, மாகாணம் அதனை பேலன்ஸ் செய்வதில்லை. இதனால் என்ன நடக்கிறது என்றால், எத்தனை ஆசிரியர் நியமனங்கள் நடந்த போதும் கூட சாதாரண ஏழை பிரதேசங்களிலே இருக்கின்ற சிறு சிறு பாடசாலைகள் ஆசிரியர்கள் இல்லாமல் திண்டாடுகின்றார்கள். நான் அண்மையிலே பார்த்தேன், குடுவிலே இருக்கின்ற ஒரு பிரதேசத்திற்கு 2 ஆசிரியர்கள் அந்த பிரதேசத்தை சார்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள்.
Please conclude the speech, Honorable Member.
அவர்கள் வேறு மாகாணத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் அந்த குடுவிலில் ஆசிரியர் தட்டுப்பாடு இருக்கிறது. எனவே இவையெல்லாம் சீர் செய்யப்பட வேண்டும். எனவே ஆசிரியர் இடமாற்ற கொள்கைகளில் மிக திருத்தங்கள் தேவைப்படுவதை இங்கே உணரக்கூடியதாக இருக்கின்றது. இத்தகையதான சலுகைகளையும் வழங்காமல், ஆசிரியர் சம்பள உயர்வையும் வழங்காமல் இந்த ஆசிரியர் குழாம் பெரும் நெருக்கடிக்குள் உள்ளாகி இருக்கின்றது என்பதன் பின்னணியிலும் இந்த ஆர்ப்பாட்டங்கள், இந்த வேலை நிறுத்தங்கள் இருக்கின்றது என்கின்ற யதார்த்தத்தையும் இந்த அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.